ஜென்ரலாகவே உலகம் முழுக்க குளோபலாக இந்த பிரச்சனை இருக்குது. லே ஆஃப் அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்குது. பல்காக வந்து ஒரு கம்பெனிலேருந்து 20,000 பேரை வெளியில் அனுப்புகிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம மாட்டுவோமா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 10ஆம் அதிபதி போய் ஸ்திர ராசியில் உட்காந்துருப்பாரு.
ம்.
அப்போ அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரே ஆஃபீஸில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு ரிட்டையரும் ஆகிடுவாங்க.
ம்.
ஜாதகத்தில் எல்லா விஷயமுமே நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
அதாவது உங்களுடைய கம்ப்ளீட் நீங்கள் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் எல்லா விஷயங்களும் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
கொலீக்ஸை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சி அந்த ஆஃபீஸில் இருக்கிற விஷயங்களெல்லாம் அவங்களோட நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வேலையிலேருந்து வெளியில் தள்ளப்படுவீர்கள். இது வந்து உண்மையான சம்பவம். உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க யார், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அதை கூட நீங்கள் ஜாதகத்தில் பார்க்கலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ஓகே.
முந்தைய பதிவுகள்லாம் வந்து திருமணத்தை பற்றி ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தோம் மேம். இப்போ வந்து திருமணம்க்கு அடுத்து வந்து திருமணத்துக்கு தடையாக நிற்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாலே அது வந்து வேலை வாய்ப்பு அப்படின்றது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பெண் வீட்டார் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடி மாப்பிள்ளையா நாங்கள் வந்து பொண்ணு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ ஐடி மாப்பிள்ளையாப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஆயிட்டு இருக்கு இந்த ஐடி துறை அப்படின்றது. ஸோ ஐடிலேருந்து நிறைய பேர் வந்து ஜாபை வந்து விட்டுட்டு வெளியில் வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மேம். இந்த மாதிரி ஒரு வேலையை விடக்கூடிய சூழல் யாருக்கெல்லாம் அமைகிறது மேம் இன்றைய காலகட்டத்தில்?
அதாவது இப்போது ஜென்ரலாகவே உலகம் முழுக்க குளோபலாக இந்த பிரச்சனை இருக்குது. லே ஆஃப் அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்குது. பல்காக வந்து ஒரு கம்பெனிலேருந்து 20,000 பேர் வெளியில் அனுப்புகிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம மாட்டுவோமா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய தசாபுக்தி தான் எல்லாமே.
ம். ம்.
நம்மளுடைய தசாபுக்தி ஒருவேளை 5, 9 அப்படிங்கிற பாவங்கள் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேஷனில் இருந்ததுன்னா வேலையை விட்டு வெளியே வருதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் அது.
ம்.
5, 9 அப்படிங்கிறது நல்ல திரிகோணங்கள் தான். 1, 5, 9ங்கிறது ஒரு ஜாதகத்தில் நல்ல தர்ம திரிகோணம்னு அதை சொல்லுவோம்.
ம்.
ஆனால் அது வந்து ஆக்டிவேஷனில் இருக்கும்போது நம்ம வேலையை விட்டு வெளியில் வந்துடுவோம். ஸோ அது மாதிரி ஒரு அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ, இப்போ ஒரு கம்பெனியில் வந்து 10,000 பேர் வேலை பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்காது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6, 8, 12 இது எங்கே வந்தாலுமே பிரச்சனை தான். 6, 8, 12 பாவங்கள் வேலை செய்யும்போது ஒன்று குடும்பத்தில் பிரச்சனை, இல்லைன்னா பொருளாதார ரீதியாக ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி தசாபுக்திகள் நமக்கு சாதகமாக இல்லை என்றால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக மாட்டுவோம்.
ஓகே.
இப்போது நம்ம கிட்ட யாரோ ஜோசியம் பார்க்க வராங்க, மேடம் இந்த ஆஃபீஸில் இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஓடிட்டுருக்கு, எனக்கு வேலை இருக்குமா இல்லை போயிடுமா அப்படின்னு நம்மளை வந்து கேட்பாங்க.
ம்.
கேட்கும்போது அவங்களுடைய 2, 6, 10, 11 பாவங்கள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது அப்படிங்கும்போது, உனக்கு வேலையே போகாதுப்பா, நீயே போகிறேன்னு சொன்னாலும் உன்னை விடமாட்டாங்கன்னு நம்ம அடித்து சொல்லலாம்.
ம்.
அதே சமயம் இந்த 1, 5, 9ங்கிற பாவங்கள் இயக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக உன் பேர் தான்ப்பா ஃபஸ்ட்டு இருக்கும் லிஸ்ட்டில், அதனால் நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு வார்ன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே கிரகங்களுடைய அந்த தசாபுக்தி, அதனுடைய இயக்கங்கள், இதை வச்சே நம்ம சொல்லிடலாம்.
சரிங்க மேம். இப்ப நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வேலை பண்ணவே பிடிக்காது மேம். இஷ்டமே இருக்காது. அந்த வேலைய விட்டு எப்படியாவது வெளிய போயிடணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஆனா அந்த வேலைக்குள்ளேயே தான் ஸ்டக் ஆகி நின்னுட்டே இருப்பாங்க மேம். ஏதாவது ஒரு காரணங்கள். அந்த மாரி இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த கிரக சூழலுக்கு வந்து காரணமாக அமையுது மேம்?
அதாவது அவங்களோட அந்த 10ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்கணும்.
ம்.
10 அப்படிங்கிறது கர்மஸ்தானம்.
ம்.
அப்போ நம்மளுடைய கர்மஸ்தான அதிபதி நல்ல ஒரு பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு, அவர் சப்போஸ் ஸ்திர ராசியில் போய் உட்காந்துட்டாரு அப்படின்னா, ஸ்திரம் அப்படின்னா என்ன?
ம். ம்.
அப்படியே ஃபிக்ஸ்டாக ஒரே இடத்துல இருக்கிறது, ஆணி அடிச்ச மாதிரி நகரவே நகராது.
ம்.
அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும். 10ஆம் அதிபதி போய் ஸ்திர ராசியில் உட்காந்துருப்பாரு. அப்போ அவங்க ஆரம்ப காலத்துலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரே ஆஃபீஸில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு ரிட்டையரும் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி சரராசியில் போய் உட்காரும்போது சரம் அப்படின்னா நகரக்கூடியது.
ம். ம்.
அப்போ ஒன்று விட்டு ஒன்று விட்டு அவங்க நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. உபயம்னு ஒன்று இருக்குது. உபய ராசி அப்படின்னா ரெண்டும் சேர்ந்தது தான், சரமும் ஸ்திரமும் சேர்ந்தது தான் உபயம்ங்கிறது.
ம்.
அப்போ அதில் வந்து சில ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே அந்தந்த அதிபதிகள் போய் எங்கே உட்கார்றாங்க ஒரு ஜாதக கட்டத்தில் அப்படிங்கிறது தான் முக்கியமாக நம்ம பார்க்கணும்.
Okay ma'am. இப்போ வந்து என்னைய மாதிரி நெறைய பேருமே இருப்பாங்க மேம். ஒரு இடத்துக்குள்ள கம்ஃபர்ட் ஜோன் ஆயிட்டோம் அப்படின்றதுக்காண்டி அந்த இடத்த விட்டு வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்ற மாரி நெறைய யங்ஸ்டர்ஸ் வந்து நான் ஒரு 10 வருஷமா இதே கம்பெனில வொர்க் பண்றேன். 15 வருஷமா இதே கம்பெனில வொர்க் பண்றேன். வேற ஒரு கம்பெனில இருந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அது நெறைய சேலரி குடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலுமே கூட அத விட்டு போமாட்டாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ள ஸ்டக் ஆயிருப்பாங்க.
கரெக்ட்.
அந்த மாரி இருக்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் மேம்?
அதாவது இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது தான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சில பேருக்கு சில விஷயம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கம்ஃபர்ட்டாக அவங்களுக்கு போயிட்டு வரத்துக்கு அந்த டிஸ்டன்ஸு கரெக்டாக இருக்கும், அவங்க போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பக்காவாக இருக்கும், அவங்க வீடும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டிஸ்டன்ஸில் கரெக்டாக அமைஞ்சிருக்கும் எல்லாமே.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அந்த சுகஸ்தானாதிபதி வந்து நல்ல பொசிஷனில் இருக்காரு அப்படின்னா அந்த சுகம் அப்படிங்கிறத அவங்க எந்த காரணத்துக்கு கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு இதுவே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்மெண்ட் அப்படின்னுங்க அந்த மாதிரி ஒரு பொதுவாக இந்த 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் சில பேருக்கு அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். 4இல் ராகு, 4ங்கிறது சுகஸ்தானம்.
ம்.
அங்கே ராகு உட்காந்துருக்கும் போது அவங்க ரொம்ப அந்த கம்ஃபர்ட் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப பர்டிகுலராக அவங்க நினைப்பாங்க.
ம்.
அதை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகர மாட்டாங்க. அந்த மாதிரி சில அமைப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஜாதகத்தில் எல்லா விஷயமுமே நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
அதாவது உங்களுடைய கம்ப்ளீட் நீங்கள் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் எல்லா விஷயங்களும் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். இந்த 12 கட்டம் தான் எல்லாமே.
ம்.
எந்தெந்த கட்டத்தில் என்ன இருக்குங்கிறது ஜோதிடர்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கட்டத்தை போய் பார்த்து நாங்கள் சொல்லிடுவோம்.
ஓகே. இன்னைக்கு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி சொல்ற மாதிரி அன்னைக்கே நம்ம முன்னோர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம், நம்ம ரிஷிகள்லாம் அவ்வளோ அழகாக எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து அதை டீகோட் பண்ணி நம்ம வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஜோதிடத்தை மாற்றியும் பேச தெரியணும்.
ம்.
அதாவது இதில் கால தேச வர்த்தமானம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜோதிடத்தை அந்த இதை என்ன சொல்லுவாங்க, அதை பரிணாம வளர்ச்சியா அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பேச தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அவ்வளோதான், அப்கிரேட் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போது எஜுகேஷன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வெறும் பிஇ, மெடிக்கல், அப்புறம் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், டீச்சர் இந்த மாதிரி தான் இருக்கும்.
டீச்சர். ம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் என்னென்னவோ இருக்குது.
இருக்கு.
படிப்புன்னு எடுத்துக்கிட்டால் there are so many avenues.
ம்.
அப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளை வந்து அப்கிரேட் பண்ணிட்டு அந்த ஜோதிடத்தை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி பேச தெரியணும்.
ம்.
அது
இப்ப ஆனா வந்து பொதுவா சாஸ்திரத்துல வந்து இந்த மாரி விஷயங்கள்லாம் சொல்லப்படல. சாஸ்திரத்துல வந்து நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் குறிப்பிடப்படல. இன்னைக்கு வந்ததையும் நீங்க எப்படி வந்து அது கூட கம்பேர் பண்ணுவீங்க? இப்ப ரீசென்ட்டா கூட பார்த்தீங்க அப்படின்னா, சனி பெயர்ச்சி அப்படின்றது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி கிடையவே கிடையாது. அதனால இந்த வருஷம் கிடையவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமென்ட். அதே திருக்கணிதப்படி இருக்குப்பா அப்படின்னு ஒரு ஆர்குமென்ட். இந்த மாதிரி அப்கிரேட் பண்றது அப்படிங்கிறது, நம்ம பண்ணிக்கிறது சரி அப்படிங்கிறத யார் முடிவு பண்றது? ம்.
நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணி இந்த ஜென்ரேஷனோட ட்ராவல் பண்ண உங்களுக்கு தெரியணும்.
ம். ம்.
இல்லை நான் எங்கள் தாத்தா சொன்னது தான் கேட்பேன்னு நீங்கள் அப்படியே இருந்தால் you will be struck up. நீங்கள் வந்து you can't move forward in life.
ம். கண்டிப்பா.
நீங்கள் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டு அப்படியே அதனோட பயணிக்க உங்களுக்கு தெரியணும்.
ம்.
இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டுன்னு நீங்கள் சொல்லி உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா இதனால நஷ்டப்பட போகிறது நீங்கள் தான்.
<laughs>
இப்போ திருக்கணிதம்ங்கிறது வந்து உலக அளவில் சயின்டிஃபிக்கலி ப்ரூவன்.
ம்.
அங்கே வந்து கிரகங்கள் வந்து நாசால, இப்போ எல்லாமே நாசால ஒரு விஷயம் சொன்னால் அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அதுதான் பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அவன் சொல்கிறான் இந்த டேட்டில், இந்த நாளில், இந்த நிமிஷத்தில் இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்குது இந்த டிகிரியில் அப்படின்னா அதுதான் நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா அவன் வந்து எல்லாமே எவிடன்ஸோடு நம்மளுக்கு சொல்கிறான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற எல்லா astrology சாஃப்ட்வேர் கூட எல்லாமே அந்த நாசா சொன்ன அந்த டைமிங் வச்சு தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
எல்லா சாஃப்ட்வேரும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை அடாப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போனால் தான் you can sale, இல்லைன்னா கஷ்டம்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். இப்ப வந்து பொருளாதார ரீதியாக ஒரு டவுன், அது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா வந்து பர்ட்டிகுலரா ஒரு தனி நபருக்கு பொருளாதார ரீதியான வீழ்ச்சி ஏற்படுது அப்படின்னா, அதுக்கு என்ன காரணம் மேம் ஜோதிட ரீதியாக?
அதாவது அவங்களுடைய 2ஆம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம்னு சொல்லுவோம், Second house.
ம். ம்.
அந்த தனஸ்தானாதிபதி ஒரு கால் அவர் போய் 8ஆம் பாவத்தோட ஏதோ ஒரு தொடர்பு, இல்லை 8 குடையவன் வந்து அந்த தனஸ்தானத்தோட ஒரு தொடர்பு அப்படின்னு வரும்போது 8 அப்படிங்கிறது என்ன?
ம்.
லாஸ், விரயம், நஷ்டம், எல்லாமே அந்த தொலைஞ்சு போகிறது, தெஃப்ட்டு, ராபரி எல்லாமே அந்த 8ல் இருக்குது.
ம்.
அப்போ அந்த பாவத்திற்கும் நம்மளுடைய தனஸ்தானத்திற்கும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு ஏற்பட்டு ஒரு சம்பவம் ஏதானும் ஒன்று நடக்கும் கண்டிப்பாக. அது வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா பொருளும் அவங்க வீட்டில் இதுவாகிடும், ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் எரிஞ்சு போய் அப்படி ஒரு நஷ்டம் வரும். சில பேருக்கு திருட்டுத்தனம் போய் அதில் எல்லாம் போயிடும். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கிரகம் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கிரகம் தான் சம்மந்தப்படுது. இப்போ ஃபயர்னா நெருப்பு ராசியோட ஒரு சம்மந்தம் இருக்கணும்.
ம்.
தெஃப்ட்டுன்னு வரும்போது அங்கே சனி சம்மந்தப்பட்டிருக்கணும், இல்லை ராகு சம்மந்தப்பட்டிருக்கணும். ஸோ இப்படி எல்லாமே கிரக ரீதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது எப்படி சேதப்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ஏதோ ஒரு பெரிய லாபத்தை பார்த்துருப்பாங்க. அவங்க இப்படியே தான் நம்மளுக்கு இருக்கும்னு நினச்சிட்டு அடுத்தது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒன்று பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 8 குடையவனோட தசை அவங்களுக்கு வந்திருக்கும். தசையோ புக்தியோ அந்தரமோ அது அவங்களுக்கு தெரியாது. இவங்க இதை பண்ணி முடித்து அதில் என்டர் ஆகும்போது கரெக்டாக அந்த 8th and 12th லார்டோட தசா புக்தி ஏதோ ஒன்று வந்து டக்குன்னு போய் மாட்டுவாங்க. அத்தனை பணமும் போயிடும்.
ம்.
இங்கே சம்பாரிச்சது எல்லாமே அங்கே விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சில தசா புக்தி தான் எல்லாத்துக்குமே, எல்லா விஷயத்துக்குமே தசா புக்திங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு, அதாவது ஜோதிடம் அதனால தான் எல்லாருமே படிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
வீட்டில் அட்லீஸ்ட் ஒருத்தராவது ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்கவுங்க நேரம் காலம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க, அட்லீஸ்ட் அவங்க ஜாதகத்தில் பார்த்துக்கிறதுக்காவது சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க வந்து கவுன்சிலரா இருக்கிறதுனால, உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பொருளாதார ரீதியான ஒரு வீழ்ச்சியோட வர்றவங்களுக்கு, நீங்க கவுன்சிலிங் குடுத்திருக்கீங்களா? ஜோதிட ரீதியா காரணத்த கண்டுபிடிச்சு சொல்லி அது சரியாயிருக்கா மேம் அது?
டெஃபினட்டாக. இப்போ என்கிட்ட ஒரு 6 months back ஒரு லேடி, அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பட் சடனாக அவங்க ஜாப்லேருந்து லே ஆஃப், இப்போ நம்ம பேசினோம் இல்லையா, அது மாதிரி அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ம். ம்.
அவங்க 6 மாதமாக நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறேன், எதுவுமே எனக்கு சக்ஸஸ் ஆகலை மேடம், என்னன்னு தெரில, ரொம்ப பயமாக இருக்குது. இதை நம்பி தான் நாங்கள் வந்து ஹவுசிங் லோன்லாம் வாங்கியிருக்கோம். ஏன்னா 2 பேர் சேலரியை நம்பி தான் அவங்க ஹவுசிங் லோன் EMI கட்டுறாங்க.
ம். ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நான் அவங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் ஒன்று சொல்லி கொடுத்தேன்.
ம்.
அதாவது இதெல்லாம் சின்ன சின்ன யுக்திகள். அது வந்து கேட்குறதுக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். பட் அதை பண்ணாங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது என்னன்னு தெரியல. அதாவது சொல்லுவாங்களே, காக்கா உட்கார பனம்பழம் விழுங்கிற மாதிரி, நான் இது சொன்னதுக்கும் உடனே அவங்களுக்கு ஒரு வாரத்துலேயே அதை வந்து உடனே அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
அந்த யுக்தியை நான் சொன்னேன் இல்லையா, அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
வித்தின் 1 வீக் அவங்களுக்கு வேலை கிடச்சி, அவங்க எதிர்பார்த்த சேலரியும் கிடச்சி, அவங்க கேட்குற அந்த லொக்கேஷன்லேயும் அவங்களுக்கு வேலை கிடச்சி, she was so happy.
ம்.
இம்மீடியட்டாக எனக்கு கால் பண்ணி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணேன் மேடம், எனக்கு கிடச்சிடுத்து வேலை அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு பாவம் வந்து நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, ஒரு house, I am talking about any house, இது வந்து இரண்டாம் பாவம் தனஸ்தானம் மாத்திரம் இல்லை, எந்த ஒரு பாவமும் உங்களுக்கு சரியாக வேலை செய்யலையோ அதுக்கு நம்ம ஏதோ ஒரு பிராயச்சித்தமாக ஒரு சின்ன டெக்னிக்ஸ்.
ம். ம்.
இது வந்து இறை வழிபாடு இல்லைன்னா கோவிலுக்கு போகிறது மட்டும் கிடையாது, அது இல்லாமல் வேறு சில யுக்திகள்லாமும் இருக்குது ஜோதிடத்தில்.
ம்.
அதெல்லாம் நம்ம சொல்லலாம். அவங்க செஞ்சாங்கன்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து உங்ககிட்ட நெறைய கிளையண்ட்ஸ் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள ஃபாலோ பண்ணி சக்சஸ் ஆன ஸ்டோரீஸ நாங்க வந்து கேட்டிருக்கோம். ஸோ நிறைவா வந்து இந்த ஒரு கொஸ்டின் நான் கேட்கணும்னு நெனைக்கிறேன் மேம். என்னன்னா, நம்ம வொர்க் பண்ற இடத்துல வந்துட்டு பக்கத்துல இருக்க யாரோ ஒருத்தவங்க கூட சின்ன கிளாஷ் ஏற்பட்டிருக்கும். அந்த கிளாஷ்க்காக வேண்டி அந்த வேலைய விட்டுறணும், இல்ல அந்த இடத்திலேயே இருக்கக்கூடாது, அங்கருந்து போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துகிட்டே இருக்கும் மேம். அந்த மாதிரியான எண்ணங்கள் யாருக்கு மேம் தொடர்ந்து வரும்?
அதாவது அதில் வந்து என்ன விஷயம்னா, மனோரீதியாக அவங்க ஏதோ ரொம்ப ஹர்ட் ஆயிருப்பாங்க.
ம். ம்.
மனசளவில் ரொம்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு துன்புறுத்தல் அந்த மாதிரி நடந்ததுனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா.
ம். ம்.
ஸோ அவங்க கூட வேலை செஞ்சவங்களே இவங்க என்ன பண்ணுவாங்க, கொலீக்ஸை வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைப்பாங்க.
ம்.
Actually colleagues are not friends. இது வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இது ஒரு உண்மை.
ம். ம்.
கொலீக்ஸை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சி அந்த ஆஃபீஸில் இருக்கிற விஷயங்களெல்லாம் அவங்களோட நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வேலையிலேருந்து வெளியில் தள்ளப்படுவீர்கள். இது வந்து உண்மையான சம்பவம், ஒருத்தருக்கு நடந்திருக்கு இது மாதிரி. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இவங்க நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பாஸை பற்றியும் நம்ம கம்பெனியை பற்றியுமே அவங்கள்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
சில விஷயங்கள் நெகட்டிவாக கூட இருக்கலாம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே எங்கேயோ போய் சொல்லிடுறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு என்ன ஆகுது, இவங்கள வேலையை விட்டு எடுத்துடுறாங்க ஃபார் நோ ரீசன்ஸ். ஸோ அந்த மாதிரி இது விஷயத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க யார், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அதை கூட நீங்கள் ஜாதகத்தில் பார்க்கலாம்.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிலைக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் இத்தனைக்கும் அவங்களுக்கு எல்லாம் நல்லது தான் பண்ணுறேன், பட் ஒருத்தருமே என்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் சில ஜாதக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. 11ஆம் பாவம் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸு. அந்த 11ஆம் பாவம் நம்மளுக்கு கெட்டிருந்தா, அது இல்லை அங்கே ஒரு பாவர் உட்காந்துருக்காரு, இல்லை அது நம்மளுக்கு பாதகஸ்தானமாக இருந்து அங்கே ஒரு பாவி உட்காந்துருக்காரு அப்படின்னா, பாவின்னு நான் சொல்கிறது ஏதோ ஒரு கிரகத்தை தான் சொல்கிறேன்.
ம். ம். கிரகம். ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு சூழலில் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் பிட்ரே பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அதாவது இப்போ வந்து காதல் பண்ணுறதுங்கிறது ஏதோ ஒரு சாஸ்திரம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
<laughs>
ஏன்னா பியர் ப்ரெஷருங்கிறாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நமக்கு இல்லையே.
ம். இருக்கு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.